ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இந்த கட்லெட் ரெசிபி எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய மகன்கிட்ட வந்து ரிவ்யூ கேட்டிருந்தேன்.
எப்படி இருக்குன்னு கட்லெட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ஆறிடுச்சு போல்.
சூடாக தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
என்னென்னம்மா செஞ்சு போட? என்னென்ன இன்க்ரீடியன்ஸு?
அதுலையா?
ம்
நீ சாப்பிடு, வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க.
மக்களை பார்த்தீங்கன்னா கேமரா ஆஃப் பண்ணிட்டு கண்டமேனிக்கு திட்டுறாங்க. சரி, என்னதான் போட, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. கார்ன்லாம் இருக்குது போல், ஹெல்த்தியாகவும் இருக்குமா?
ம் குடமிளகா, கார்னு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, ஒரு வெங்காயம் எல்லாமே போட்டிருக்கேன்.
ம் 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 நல்லா இருக்கு. இந்த மாவு என்ன மாவு?
கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு மேலே கோட்டிங்கு. இது ப்ரெட்டு, ப்ரெட்டு கிராம்ஸ்.
ம்
மக்களே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ தட்டோட போகுது.
பேசிக்கினே நான் சாப்பிட்டு வரேன்.
ஏய் வீடியோ எடுக்கணும்டா.
இந்த டேஸ்ட்டான கட்லெட் ரெசிபி எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கலாங்க. இதுக்கு சைடிஷ் வந்து tomato sauce ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் நான் வந்து வீட்டிலே ஹோம்மேடாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவும் செய்முறை எப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக நாலு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க, அதுதான் கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. பூண்டு பல் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் அளவுக்கு போட்டு நல்லா வேக வச்சுக்கணுங்க. தக்காளியுடைய தோல் வந்து நம்மளுக்கு கையை எடு கையை வச்சு எடுக்கும்போது அப்படியே வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல் ஃபுல்லாக வந்துடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மிளகாய், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லா உப்பு சேர்த்து நல்லா தக்காளி ஆறுனதுக்கு பிறகு தான் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட் வந்து நம்ம ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமான அளவு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கழுவி அதுவும் ஊற்றி நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் நிறைய வந்து பிசுறுகள் இருக்கும், மிளகாயோடைய விதைகளும் இருக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு ஃபில்டரில் வந்து நின்றுடும். அதனால் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு அதில் வந்து நம்மளுக்கு கப்பி வந்து தங்கியிருக்கு பாருங்கள். அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி பேஸ்ட்டு நம்ம வடிகட்டினதை மட்டும் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு சர்க்கரை வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு மெஷரிங் கப்பில் கால் கப்பு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுணுங்க. நல்லா கொதிக்கணும். இது எப்படி கேட்டாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுதுன்னா இந்த தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா கெட்டித்தன்மையாக ஆகி வந்துடும். இப்போ tomato sauce நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. லைட்டான காரம், லைட்டான இனிப்பு இருக்கும், லைட்டான புளிப்பு இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. tomato sauce பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே வச்சுருந்திங்கன்னா அது வந்து கெட்டு போயிடும். அடுத்தது நம்ம கட்லெட் செய்யறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துலாங்க. இப்போ கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், கொத்தமல்லி, கேரட்டு, குடமிளகாய், ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தது. இது எல்லாமே நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா நல்லா பொடியாகிடுங்க நம்மளுக்கு. அதெல்லாம் பொடி பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆனியன் மட்டும் நான் வந்து கையால் கட் பண்ணிவிட்டேன். மீதி எல்லாமே மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சதை நம்ம வந்து கேரட் திருவோம் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா திருகி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கும் நம்ம வந்து பூ மாதிரி திருவி எடுத்து வச்சுட்டோம். நல்லா நம்ம வந்து பொடியாக கட் பண்ண மாதிரி இருக்குது பார்த்திங்களா ஸ்வீட் கார்ன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஆனியன், கொத்தமல்லி தழை லைட்டாக, கேரட் வந்து ரெண்டு எடுத்துருக்காங்க, குடமிளகாய் ஒன்று. இது எல்லாமே மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அடித்து எடுத்தது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை நம்மளுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஜீரணத்துக்கும் ரொம்பவே நல்லது இந்த ஜீரகம். அதனால் ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கடல மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. பொருள் எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கடல மாவும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கிட்டேன். லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம காரத்துக்கு காரப்பொடியும் கரம் மசாலாவும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோங்க. எப்போவுமே கட்லெட் வந்து லைட்டான ஒரு ஸ்வீட்டு, லைட்டான ஒரு காரம் இருக்குங்க. அதனால் காரத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஃப்ளேவருக்காக அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இல்லை உங்களுக்கு காரமாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் காரத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்போ காரத்தூள் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா பெரிய உருண்டையாக எடுத்து கட்லெட்டு வந்து நம்மளுக்கு எப்பயுமே கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தட்டி நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு கொஞ்சம் அப்படியே கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ப்ரெட்டு கிராம்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரெட்டு கிராம்ஸ் கடையிலே விற்கிது, அந்த மாதிரி பொடியாக இருக்கிறத வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட ரஸ்கோ இல்லை வரிக்கியோ இருந்ததுன்னா அதை உடச்சி மிக்சியில் போட்டு நல்லா தூளாக்கி எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்பவும் முக்கியம் இந்த கட்லெட்டுக்கு. நான் வந்து ப்ரெட்டு வந்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா ஹீட் பண்ணி வரிக்கி மாதிரி ஆக்கிட்டு அதை வந்து நான் மிக்சியில் போட்டு தூளாக நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் திக்காக இருக்கணும். கட்டிகள் இல்லாமல் மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம காய்கறிகள் எல்லாமே தட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து மாவில் வந்து டிப் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இது ஃபுல்லாகவே.
இப்போ அந்த கட்லெட்டில் ஃபுல்லாக மாவு வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவுலையும் எடுத்து நல்லா நனைச்சிட்டு அதன் பிறகு வந்து ப்ரெட் கிராம்ஸில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மேலே நல்ல மொருகலாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லா கட்லெட்டுமே வந்து ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு கடாயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சாச்சு. அதில் வந்து ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கட்லெட்டாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கடாய் இல்லை, நான்ஸ்டிக் தவா இல்லை அப்படின்னா தோசைக்கல்லில் கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இது தோசைக்கல்லில் போட்டு எடுத்தாலும் நம்மளுக்கு நல்லா சூப்பராக முருகலாக வெந்து வரும். இப்போ ஒரு அஞ்சு பீஸ் எடுத்து வச்சு சிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கட்லெட் வந்து ரொம்ப தீஞ்சு போயிடுங்க. அதனால் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது வேகிறதுக்கு நம்மளுக்கு எப்படியுமே ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ ஒன் சைடு வேக அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம மறுபடியும் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கட்லெட் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அப்போ தான் முருகலாகவும் இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டப்பிங்கும் நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பத்து நிமிஷத்துலேயே கட்லெட் நல்லா வெந்து வந்துருச்சு. வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துக்க போகிறோங்க. இப்போ நான் எடுத்திருந்த காய்கறிகள் கம்மியான அளவு தான் எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா. ரெண்டு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் மட்டும் வச்சுருந்தேன், ஸ்வீட் கார்னு இதெல்லாமே. அது எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு பதினஞ்சு கட்லெட் வந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பதினஞ்சு கட்லெட் நம்மளுக்கு தாராளமாக வரும். இந்த டொமேட்டோ கெச்சப் அப்படின்றதும் நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இதுவுமே சாப்பிட டேஸ்ட் அந்தளவுக்கு அருமையாக இருந்தது. ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வீட்டில் ரெடி பண்ணக்கூடியது எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி நம்மளுக்கு இருக்குங்க. இந்த கட்லெட்டுக்கும் இந்த வந்து டொமேட்டோ கெச்சப் இதுக்கும் டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரே கூட ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. பாருங்கள், உள்ளே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஈவினிங் டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வராங்க அப்படின்னும் போது இதை நீங்கள் செய்து வச்சுருந்து கொடுங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சூப்பராக ஹெல்த்தியான ஒரு கட்லெட் ரெசிபி செஞ்சு எங்கள் பையன் வந்து ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி ரொம்ப விரும்பி சாப்பிட்டாரு. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களும் வந்து உங்களாம் எந்தளவுக்கு சூப்பராக செய்கிறீங்கன்னு பாராட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
மக்களே, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ தட்டோட போகுது.
பேசிக்கினே நான் சாப்பிட்டு வரேன்.